வாருங்கள், ஆண்டவரையே தொழுவோம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்புமப்பா, என்னை நிரப்புமப்பா. பாடுங்க. அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்புமப்பா, இன்று என்னை நிரப்புமப்பா.
கண்களை மூடி ரெண்டு கைகளை தலையில வைங்க ஆண்டவர். பிரியமானவர்களே, அன்னை மரியாளை நிரப்பிய அதே பரிசுத்த ஆவியான தேவன், புனிதர்களோடு பேசிய பரிசுத்த ஆவியான தேவன், அப்போஸ்தலரோடு உறவாடிய பரிசுத்த ஆவியான தேவன், மரியாளோடு பேசிய பரிசுத்த ஆவியான தேவன், ராயப்பரோடு பேசிய பரிசுத்த ஆவியான தேவன், இந்த தேவனையெல்லாம் உண்மையான தேவன் நற்கருணையிலே நம் உடலை உருக்கி அந்த சிறு அப்பத்திலே நமக்காய் தோன்றிருக்கிற தேவன்.
இயேசுவே நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, இயேசுவே.
இந்த கண்களை திறந்து அவரை பாருங்க, வேற எங்கேயும் பார்க்காதீங்க.
அக்கினியானவரே இயேசுநாதரே சுவாமி,
கண்களை திறந்து அவரை பார்த்து இந்த வரிகளை சொல்லுங்க. என்னை நிரப்புமப்பா, என்னை நிரப்புமப்பா. சொல்லுங்க. என்னை நிரப்புமப்பா, என்னை நிரப்புமப்பா. கரங்கள் தட்டி, கரங்கள் தட்டி உற்சாகமாக பாடுவோமா? அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்புமப்பா, என்னை நிரப்புமப்பா. பாடுங்க. அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்புமப்பா, என்னை நிரப்புமப்பா. கைதட்டி. அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்புமப்பா, என்னை நிரப்புமப்பா.
சீனாய் மலையில இறங்கி வந்த தேவன் இந்த நம்மத்திலே இறங்கி வந்து நம்மை நிரப்பும்படியாக நாம் வேண்டுவோம். யோர்தான் நதிக்கரையில இறங்கி வந்த தேவன் ஏதோ இந்த நாளிலே நம்மத்திலே இறங்கி வந்து நம்மை நிரப்பும்படியாக ஜெபிப்போமா? கரங்கள் தட்டி ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போம். இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரே, இறங்கி வாரும் அப்பா, எங்களை நிரப்பும் அப்பா, எங்களை ஆட்கொள்ளும் அப்பா, எங்களை பரிசுத்தமாக்கும் அப்பா. இணைந்து பாடுவோமா?
தீனாவாய் வாருமப்பா, நாங்க தீப்பற்றி எரிந்திடட்டோ. தீனாவாய் வாருமப்பா, நாங்க தீப்பற்றி எரிந்திடட்டோ.
தீனாவாய் வாருமப்பா, நாங்க தீ பற்றி எரிந்திடட்டும். தீனாவாய் வாருமப்பா, நாங்க தீ பற்றி எரிந்திடட்டும்.
தீனாவாய் வாரும் அப்பா, தீப்பற்றி எரிந்திடட்டும்.
கைகளை தட்டி, அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்புமப்பா, என்னை நிரப்புமப்பா.
அக்கினியே தேவ அக்கினியே, எம்மை நிரப்புமப்பா.
பாடுங்க. அக்கினியே தேவ
அக்கினியே தேவ அக்கினியே, எம்மை நிரப்புமப்பா. எல்லோரும் என்னை நிரப்புமப்பா. ஆண்டவருடைய ஆவி நம்ம மேல் இருக்கிறது. அவருடைய பரிசுத்த வல்லமை நம்மோடு இருக்கிறது. அவர் தொட்டுகிற மனிதர்கள் எல்லாம் குணம் பெறுகிறார்கள். அவருடைய ஆடையை தொடுகிற அத்தனை பேருமே சுகம் பெறுகிறோம். இயேசுவை பார்க்கிற அத்தனை பேருமே இந்த நாளிலே சுகம் பெறுகிறோம். இதோ பரிசுத்த ஆண்டவர், அற்புதங்களை அதிசயங்களை நிகழ்த்துகிற ஆண்டவர், இதோ இந்த நற்கருணையிலே வெந்நீர் அப்ப வடிவில் இருக்கிற ஆண்டவர், அவரை பார்க்கிற அத்தனை பேருமே சுகம் பெறுகிறோம் என்ற நம்பிக்கையோடு இயேசுவை பார்த்து ஆண்டவரை ஆட்கொள்ளும் என்று சொல்லுங்கள். பரிசுத்த ஆவியை ஆட்கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள். தேவ வல்லமையை மீது இறங்கி வர வேண்டும் என்று சொல்லுங்கள். இயேசு இறங்கி வந்து நம்மளை தொடுகிறார்.
சுட்டரிக்கும் நெருப்பாக,
நெருப்பாக,
சுடர்விடும் ஜோதியாக,
சுடர்விடும் ஜோதியாக, சுட்டரிக்கும் நெருப்பாக,
சுட்டரிக்கும் நெருப்பாக, சுடர்விடும் ஜோதியாக,
சுடர்விடும் ஜோதியாக,
சுட்டரிக்கும் நெருப்பாக, சுடர்விடும் ஜோதியாக. கேளுங்க, சுட்டரிக்கும் நெருப்பாக, சுடர்விடும் ஜோதியாக. அக்னியே அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்பும் அப்பா,
இயேசுவை பார்த்து, இயேசுவை பார்த்து சொல்லுங்க,
என்னை நிரப்பும் அப்பா.
இயேசுவே
அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்பும் அப்பா, என்னை நிரப்பும் அப்பா.
இயேசுவே, குணப்படுத்துகிற தேவனே, இதோ இன்றைக்கு பார்வையற்ற அந்த மனிதர் உம்மை பார்த்து சொன்னாரே, இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கத்தினாரே, இன்னும் உரக்க கத்தினாரே. கூடியிருந்த அத்தனை பேருமே வாயை மூடு, அமைதியா இரு என்று சொல்லி சொன்ன பொழுதும் கூட, இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி உரக்க கத்துகிற வேளையில இயேசுவே நீர் அவரை சென்று தொட்டீர.
சாத்தானின் தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா.
நன்றி நன்றி இயேசுவே. இயேசுவே.
சாத்தானின் தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா.
வாருமையா.
சாத்தானின் தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா. கேளுங்க, சாத்தானின் தந்திரங்களை தகர்த்தெறிய வாருமையா. அக்கினியே தேவ அக்கினியே என்னை நிரப்பும் அப்பா, என்னை நிரப்பும் அப்பா. கரங்கள் தட்டி. அக்கினியே தேவ அக்கினியே என்னை நிரப்பும் அப்பா, என்னை நிரப்பும் அப்பா. அபிஷேகம் இறங்கிடட்டும், நிரம்பி வழிந்திடட்டும்.
இறங்கிடட்டும், வழிந்திடட்டும்.
அபிஷேகம் இறங்கிடட்டும், நிரம்பி வழிந்திடட்டும்.
அபிஷேகமே வழிந்திடட்டும்.
அபிஷேகம் இறங்கிடட்டும், நிரம்பி வழிந்திடட்டும். கேளுங்க, அபிஷேகம் இறங்கிடட்டும், நிரம்பி வழிந்திடட்டும். அக்கினியே
தேவ அக்கினியே
என்னை நிரப்பும் அப்பா, என்னை நிரப்பும் அப்பா. அக்கினியே தேவ அக்கினியே, அக்கினியே தேவ அக்கினியே, அக்கினியே தேவ அக்கினியே, அக்கினியே தேவ அக்கினியே, அக்கினியே,
இயேசுவே. இயேசுவே. இயேசுவே.
அக்கினியே, அக்கினியே, அக்கினியே. இயேசுவே, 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 இயேசுவே,
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
இயேசுவே. ஆராதனை, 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 ஆராதனை. இயேசுவே, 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 இயேசுவே. கண்களை மூடு, கண்களை மூடு சகோதரமே, வாய் திறந்து இயேசுவே இயேசுவே, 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 இயேசுவே.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
நிரப்பட்டு, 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 நிரப்பு, நிரப்பட்டு ஆண்டவரே.
இயேசு, இயேசு,
நிரப்பு, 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 நிரப்பு.
நிரப்பு.
ஏலி, ஏலி கூப்பிடுங்க. வேடிக்கை பார்க்காத சகோதரமே. ஏலி, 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 ஏலி. நிரப்பட்டும் ஆண்டவரே, நிரப்பட்டும் ஆண்டவரே.
இயேசு, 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 அகலட்டும் ஆண்டவரே.
நிரப்பட்டும் ஆண்டவரே. நிரப்பும், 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 நிரப்பும். ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya. இயேசுவே.
நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே.
நன்றி, நிரப்புங்கப்பா.
நிரப்பும், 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 நிரப்பும்.
அபிஷேகப்படுத்துங்க.
இயேசுவே, உன் அபிஷேகம் வேண்டும் ஆண்டவரே.
இயேசுவே. அபிஷேகம் வேண்டும் ஆண்டவரே.
உன் அபிஷேகம் வேண்டும் ஆண்டவரே.
அபிஷேகம் வேண்டும் ஆண்டவரே.
பிரசன்னம் வேண்டும் ஆண்டவரே.
பிரசன்னம் வேண்டும் ஆண்டவரே.
பிரசன்னம் வேண்டும் ஆண்டவரே.
வேண்டும் ஆண்டவரே.
பிரசன்னம் எனக்கு போதும் ஆண்டவரே.
பிரசன்னம் போதும் ஆண்டவரே.
பிரசன்னம் எனக்கு போதும் ஆண்டவரே.
போதும் ஆண்டவரே.
குழந்தை இயேசுவே, குழந்தை இயேசுவே, குழந்தை இயேசுவே, எனக்குள்ளே வாங்க.
நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா. இயேசுவே. பலனே.
வாரு, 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 வாரு.
இயேசுவே.
இயேசுவே, இயேசுவே, உலகம் கொள்ள முடியாத ஆண்டவரே, உலகம் கொள்ள முடியாத ஆண்டவரே.
இயேசு, இயேசு, இயேசுவே. நிரப்புங்கப்பா, நன்றி, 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 நிரப்புங்கப்பா,
இயேசுவே, நிரப்பு, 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 நிரப்பு.
எலி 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 எலி.
பிள்ளைகளை
நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே.
பிள்ளைகளை
எலி எலி, நிரப்பும் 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 ஆண்டவரே.
நிரப்புங்க ஆண்டவரே. நிரப்புங்க இயேசுவே. நற்கருணை ஆண்டவரே, பிள்ளைகள் எல்லாம்
நிரப்பும் நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே, தொடுங்க ஆண்டவரே.
ஆசீர்வதிங்க, தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, குணப்படுத்துங்கப்பா, குணப்படுத்துங்கப்பா, இறங்கி வாருங்கப்பா, ஆளுகை செய்யுங்கப்பா, ஆளுகை செய்யுங்கப்பா, அபிஷேகப்படுத்துங்கப்பா.
நிரப்பும், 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 நிரப்பும் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே, நன்றியப்பா, நன்றி ஆண்டவரே. நற்கருணை இயேசுவே.
சயன ஆராதனை. சர்வேஸ்வரா சுவாமி, மனுஷர் சயனத்தால் இளைப்பாற ராத்திரி காலம் கட்டளை அருளினீரே. உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாக கடவுது. இன்றென செய்த சகல உபகாரங்களுக்கும் உமது தோத்திரம் செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களை எல்லாம் பொறுத்தருள வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகின்றேன். அவைகள் தேவரீருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மை தரத்திற்கும் விரோதமாய் இருக்கிறதுனாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன். இந்த ராத்திரியிலே திடீர் மரணத்திலும் துர்க்கனவு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியேனுக்கு மோசம் வரவட்டாமல் காத்துக்கொள்ளும். ஆ என் கோவே, என் மரண வேளையிலே இஷ்டப்பட்டு உமது சிலுவையிலே ஆவலோடு தழுவி உயிர் விடவும் உமது ராசியத்திலே உம்மோடு நிரந்தரம் அடியேன் இளைப்பாறவும் கிருபை செய்தருளும். ஆமேன். நீ நித்திரை செய்ய படுக்கையில் உன் படுக்கையை கல்லறையாக எண்ணி நித்திரை சாயலாக மரணம் எத்தனை விரைவாய் வரலாம் என்றும் அப்போது உலக சுகு வெகுவான எண்ணங்களை எல்லாம் எவ்விதமாகும் என்றும் சிந்திப்பாய். சயன இளைப்பாற்றியால் கையில் சுவாமிக்கு பணிபுரிய அதிக சக்தி உண்டாக உன் சயனத்தை அவர் மேல் திருவுளத்திற்கு தூய மனதோடு ஒப்புக்கொடு. நித்திரையிலே நீ விடும் சுவாசமெல்லாம் நித்திரையற்ற பாரம் தூதரும் மற்ற பரலோக வாசிகளும் இடைவிடாது செய்யும் தோத்திரத்திற்காக ஒப்பாக வேண்டுமென்று விரும்பி உன் இரட்சணியருடைய திருக்கரத்தில் உறங்குவதாக எண்ணுவாய். சேசு மரியே சூசையே, என் கடைசி அவஸ்தையில் எனக்கு உதவி செய்தருளும். மட்டில்லாத தயை சுருவையாயிருக்கிற நித்திய சர்வேஸ்வரா, உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோவாக்கு கெட்டாத கொடிய வேதனை படவும் அவர் படும் வேதனையை கண்டு அவர் திருத்தாயார் சொல்லில் அடங்காத வியாகுலப்படவும் எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தைக் கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு நாளும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்திற்கு தபசு செய்யவும் எங்கள் மேல் உமக்குள்ள மட்டில்லாத சிநேகத்தை எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர் இருதயத்திலும் பற்றி எரியவும் அக்கினியானம் குறையவும் சத்திய வேதம் பரவவும் சத்திய ராசாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாய் இருக்கவும், திருச்சபையை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும், அச்சிஷ்ட பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும், பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும், நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று தேவரீர் திருவுளமாயிருக்கிறீரோ அவர்கள் எல்லாரும் உமது விசேஷ நன்மையை கைக்கொள்ளவும், உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தின விலை மதியா திரு ரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் பேரடைந்த அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுக்கு இறங்கி கிருபை செய்திட வேண்டும் என்று தேவரீரை இறந்து மன்றாடிக் கொள்கிறோம். இடைவிடாமல் சுதிக்கப்பட தகுதியுள்ளதுமாய் மிகுந்த மதுரமுள்ள பூசிதமாயிருக்கிற பரம திவ்ய நற்கருணைக்கு அணிவரத காலம் முடியாத ஆராதனையும் சுதியும் சோத்திரமும் உண்டாக கடவது. ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்து எப்போதும் பரிசுத்த கன்னியாய் எமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்பட்டவளுமாய் இருக்கிற அச்சிஷ்ட தேவ மாதாவினுடைய அமலோற்பத்துக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவது. சர்வேஸ்வருடைய அச்சிஷ்ட மாதாவே, இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாரமுகமாயிராதையும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடையவளுமாய் இருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துகளிலுமிருந்தும் எங்களை தற்காத்துக் கொள்ளும். தேவ பிரசாதத்தின் தாயே, இரக்கத்தின் மாதாவே, அச்சிஷ்ட மாதாவே, எங்கள் மாற்றனுடைய சோதனையிலும் மரண வேளையிலும் உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். எங்களை காக்கவும் ஆளவர கைகொண்டு நடத்தவும் வேண்டுமென்று உமது திருப்பாதத்தை முத்தி செய்து மன்றாடுகிறேன். ஆமென்.
மத்தேயு 11:6. என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்றார். இயேசுவே ஆண்டவர், மீட்பர் என்று ஏற்றுக்கொள்ளும் அனைவரும் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் அவர்கள்தான் இவ்வுலகில் நிறை வாழ்வையும் மறு உலகில் நிலை வாழ்வையும் பெற்றுக்கொள்வர். சக்கேயு இயேசுவை தனது இல்லத்திலும் உள்ளத்திலும் ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம் மீட்பை பெற்று பேறு பெற்றவனானான். சிலுவையில் தொங்கிய கள்வர்களில் ஒருவன் இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொண்டதன் வழியாக நிலை வாழ்வை பெற்று பேறு பெற்றோர் கூட்டத்தில் சேர்ந்தான்.
சமாரிய பெண்ணின் வார்த்தைகளை கேட்டு இயேசுவை தங்கள் ஊரிலும் உள்ளத்திலும் ஏற்றுக்கொண்ட அப்பெண்ணின் ஊர் மக்கள் மீட்பை பெற்று பேறு பெற்றோர் ஆனார்கள். நாமும் இன்றே இயேசுவை நம் சொந்த தெய்வமாகவும் மீட்பராகவும் ஏற்றுக்கொண்டு பேறு பெற்றோர் கூட்டத்தில் சேர்ந்து கொள்வோம். ஜெபிப்போமாக. இரக்கத்தின் ஊற்றே இறைவா, இந்த பிள்ளையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். இவர்களை ஏற்று மார்போடு அணைத்து கொள்ளும். இவர்களுக்கு இயேசுவே மீட்பர் என்பதை கண்டுகொள்கின்ற ஞானத்தை கொடுப்பீராக. மேலும் ஆண்டவரே, இவர்களுக்கு இளைப்பாறுதலும் மகிழ்ச்சியும் உடல் நலமும் கொடுத்து ஆசீர்வதியும். இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றியை கொடும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
மாண்புயரிவ்வருளனு மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்து இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும்
மீட்பின் பெருமை மகிமையோடு
வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய் வருகின்றவராம்
தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத சம புகழ்ச்சி
என்றுமே உண்டாகுவதாமே. திரியக தேவன்
வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரிவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திரு ஞானம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திரு வாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவ தேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.